வணக்கம் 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 நண்பர்களே. பாஜகவுடைய ஒன்பது ஆண்டுகால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டோல்கேட் பக்கத்தில், அதாவது திருச்சியில் டோல்கேட் பக்கத்தில், ஒன்றாம் நம்பர் டோல்கேட் பக்கத்தில் நடைபெற்றது. இதில் வந்து பாஜகவுடைய மூத்த தலைவருமான ஹெச் ராஜா அவர்கள் சிறப்பு அழைப்பாளராகவும் விருந்தாளராகவும் கலந்து கொண்டு பேசினார். தமிழ்நாட்டை கொள்ளையடித்தவர்கள் இனி அடிக்கவே கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் திராவிட மாடல் ஆட்சி இல்லை, ரவுடி மாடல் ஆட்சி, அதாவது ரவுடியின் மாடல் ஆட்சி அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. மக்கள் பற்றி கவலையே கிடையாது, மக்கள் மருந்தகத்தின் பெயர்தான் பாஜக மருந்தகம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனமான வார்த்தைகளால் பேசியிருக்கிறாரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய திட்டம் அமெரிக்காவை போல மூணு மடங்கு, அதாவது இங்கிலாந்து விட எட்டு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில், அதாவது கொரோனா காலத்தில் வந்து ஐந்து கிலோ அரிசி மாதந்தோறும் ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு கொடுத்த ஒரு பாரத பிரதமர் ஆட்சி தான் நம் ஆட்சி. அது மட்டும் இல்லாமல் நாமக்கல்ல இரநூத்தம்பது ஆடுகள், இரண்டாயிரத்தி ஐநூறு நாட்டுக்கோழிகள் என இருபதாயிரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறி விருந்து இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அமைச்சர் செந்தில் பாலாஜி முப்பத்தெட்டு நாளாவே அவருடைய மனைவி மேகலா கூட அவங்க அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தகவலும் தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. பாஜக எங்கெங்க வேட்பாளரை நிறுத்துகிறதோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓட்டு கேட்பேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் பல்வேறு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்களை திசை திருப்பும் விதமாக வந்து திமுக ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சர்வதேச அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருப்பது பாரத ஜனதா கட்சி தான், நம்ம கட்சி மட்டும்தான். அதாவது இந்திய இறையாண்மை இறையாண்மைக்கு எதிராக பேச மாட்டேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி நேருவிடமும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கணும். புதிய டிஜிபி வந்திருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு புதிய மாற்றம் வரும் அப்படின்னு நினச்சேன். பட்டு என்ன இருந்தாலும் உங்களை மாதிரியே நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துட்டேன்னு தான் சொல்லணும். சகோதரி துர்ஸ்டா துர்கா ஸ்டாலினை தவிர தமிழக முதல் முதல்வர் உட்பட எல்லாருமே சிறைக்கு போவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும், அதாவது ஒட்டுக்கா சேர்ந்து தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த உரிமை தொகை, அதாவது இப்போ வழங்கப்பட்டிருக்கிற இந்த உரிமை தொகை திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் காணும் விதமாக முகம் முகாம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க இருக்கிறார்கள் மேயர் பிரியா அவர்கள். மேலும் செய்தியாளர்களிடம் எச் ராஜா பேசும் பொழுது மாநில உரிமை முழு கொள்ளைக்கார அரசாங்கம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் நடைபெற்ற சோதனையில் பத்தொன்பதாயிரம் கோடி ஆவணங்களும் பணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதுபான கடைகளால் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடித்து மாநில உரிமையா? அது மட்டும் இல்லை, எங்கள் நீதி நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் தியாகராஜன் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் கோடி அந்த குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. கருப்பு வெள்ளை பணத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றுவதற்காக தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி கஸ்டடியில் எடுத்தால் நாம் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்றதுனால அவரை வந்து பார்த்திங்கன்னா மறைச்சி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து தமிழக முதல்வரை வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. பெரிய நாடகமானது ஒரு ஊழல் சர்க்கார் நடத்தி கொண்டிருக்கிறது இந்த திமுக. பொது சிவில் சட்டம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே ஒரே சட்டம்தான் ஆற்றுகின்ற ஒரே மோசடி பேச்சு என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இரண்டு சட்டமாக இருக்க முடியாது. மத்திய அரசினுடைய வழிகாட்டுதலின்படி வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இரண்டு வருஷத்தில் வரிப்பறி திருட்டு அதிகரிச்சிருக்கு. இது தமிழ்நாடா இல்லை கஞ்சா நாடா அப்படின்ற அளவுக்கு அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்குன்னு ஹெச் ராஜா அவர்கள் பேட்டி அளிச்சிருக்காங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.